Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்மளோட சேனலில் தமிழக காவல்துறை தேர்வுக்குரிய முக்கியமான நடப்பு நிகழ்வுகளை பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் சில முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் செய்தித்தாள்களையும் இணையதளத்திலிருந்தும் எழுதப்பட்ட நடப்பு நிகழ்வுகளை பார்க்கலாம். தமிழ்நாட்டின் காணொலி வாயிலான கிராம சபை கூட்டங்கள் எந்த கருத்துருவில் நடத்தப்பட்டன? ஆன்சரை வந்து நீங்கள் கெஸ் பண்ணுங்க. கொஸ்டின் அண்ட் ஆன்சராக கொடுத்தா மைண்டில் நிற்காது அப்படின்றதுனால தான் நான் நாலு ஆப்ஷன் வச்சு கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் விடை இதுவாக இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பான முறையில் நல்லா உங்களுக்கு மனசில் பதியும் அப்படின்றனால இப்படி கொடுத்துருக்கேன். ஸோ இதோட விடை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊர் நம்ம அரசு. தமிழ்நாட்டின் காணொலி வாயிலான கிராம சபை கூட்டங்கள் எந்த கருத்துருவில் நடத்தப்பட்டன அல்லது கிராம சபை கூட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் கருத்துரு என்ன அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்பாங்க. நம்ம ஊரு நம்ம அரசு அப்படின்றதான் இதோடைய கருத்துரு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. தமிழகத்தில் சட்டப்பேரவை உறுப்பினர்கள், அதாவது எம்எல்ஏவோட தற்போதைய ஊதியம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்கேன். ஸோ நண்பர்கள் ஆப்ஷனை பாருங்க. ஒரு லட்சத்தி ஐயாயிரம், ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம், எண்பதாயிரம், ஒரு லட்சத்தி எட்டாயிரம் இது போல கொடுத்துருக்கு. ஸோ இதோட விடை கெஸ் பண்ணுங்க. ஒரு லட்சத்தி ஐயாயிரம் அப்படின்றது தான் தமிழகத்தில் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் எம்எல்ஏவோட தற்போதைய ஊதியம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. விடியல் பயணம் திட்டத்தின் சமீபத்தில் விரிவாக்கம் எது? அந்த விடியல் பயணம் திட்டத்தில் வந்து சமீபத்தில் விரிவாக்கம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ பாருங்க, ஆப்ஷன் சியில் பெண்கள் அனைவருக்கும் இலவச பயணம் அப்படின்னு கொடுத்துருக்கனால அதை டக்குன்னு டிக் பண்ணிடாதீங்க. விடியல் பயணம் முத முதலாக தொடங்கப்பட்டதை பெண்கள் அனைவருக்கும் இலவச பயணம் அப்படின்றத குறிப்பிட்டாங்க. இந்த விரிவாக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மலைப்பகுதி மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச பயணம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிக்கு இலவச பயணம் தான் விடியல் பயணத்தோட சமீபத்தில் இருக்கக்கூடிய விரிவாக்கம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, உலகளாவிய புத்தொழில் நிறுவனங்களின் உச்சி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எங்கு நடைபெற்றது? சென்னை, திருச்சி, மதுரை, கோவை அப்படின்னு இருக்கு. கோவையில் வந்து உலகளாவிய புத்தொழில் நிறுவனங்களின் உச்சி மாநாடு நடைபெற்றதாக குறிப்பிடுறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தமிழ்நாட்டின் நான்காவது பல்லுயிர் பாரம்பரிய தலம் எது? கோயம்புத்தூர் பொள்ளாச்சி, சிவகங்கை கீழடி, விருதுநகர் வெம்பக்கோட்டை, ஈரோடு நாகமலை அப்படின்னு கொடுத்துருக்கு. ஸோ இதோட விடை பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு நாகமலை தமிழ்நாட்டின் நான்காவது பல்லுயிர் பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டது. தமிழகத்தில் மொத்தம் எத்தனை பல்லுயிர் தலங்கள் இருக்கு அப்படின்னு கூட கொஸ்டின் கேட்கலாம். நான்காவது, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. பனைமரம் எப்பொழுது தமிழ்நாட்டின் மாநில மரமாக அறிவிக்கப்பட்டது?
இது கரண்ட் அஃபேர்ஸாக இல்லை அப்படின்னாலும் ரீசெண்டாக பனை மரங்கள் தொடர்பாக நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். பனை மரங்கள் வந்து ஒரு மரம் நம்ம வெட்டுறோம் அப்படின்னா பத்து மரங்கள் வளர்க்கணும் அப்படின்றதையும் அரசுலேருந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ பனைமரம் எப்பொழுது தமிழ்நாட்டின் மாநில மரமாக அறிவிக்கப்பட்டது? விடையை கெஸ் பண்ணுங்க. நீங்கள் கெஸ் பண்ணும்போது தான் நீங்கள் தப்பாக சூஸ் பண்ணாலும் கரெக்டாக சூஸ் பண்ணாலும் உங்கள் மனசில் பதியும்ன்றனால தான் நான் இப்படி கொடுத்துருக்கேன். ஸோ பாருங்கள், இதோட விடை பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. பனைமரம் எப்பொழுது தமிழ்நாட்டின் மாநில மரமாக அறிவிக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. தமிழ்நாடு காவலர் தினம் கொண்டாடப்படும் நாள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். அக்டோபர் இருபதா, செப்டம்பர் ஆறா, ஜனவரி பன்னெண்டா, மார்ச் பன்னெண்டா? விடையை கெஸ் பண்ணுங்க. இதோட விடை பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஆறு. தமிழ்நாடு காவலர் தினம் கொண்டாடப்படும் நாள் எது அப்படின்னா செப்டம்பர் ஆறு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான கணக்கெடுப்பின்படி அதிக தொழிற்சாலைகளை கொண்ட இந்திய மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்கு. ஆப்ஷனை பாருங்க, கெஸ் பண்ணுங்க. இதோட விடை தமிழ்நாடு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான கணக்கெடுப்பின்படி அதிக தொழிற்சாலைகளை கொண்ட இந்திய மாநிலம் எது அப்படின்னு கேட்குறாங்கன்னா தமிழ்நாடு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதலமைச்சரின் மாநில இளையோர் விருது வென்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷனை பாருங்க, எல்லாமே விடை மாதிரியே தெரியும். இதோட விடை எம் காசிமா அவர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதலமைச்சரின் மாநில இளையோர் விருது வென்றவர் யார் அப்படின்னா எம் காசிமா அவர்கள் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் குடிமக்கள் வீடுகளில் பாம்புகள் நுழைவது குறித்து புகார் அளிக்க ஏற்படுத்தப்பட்ட தற்போது ஏற்படுத்தப்பட்ட செயலியின் பெயர் என்ன? வீட்டுக்குள்ள பாம்பு வந்துருச்சு அப்படின்னா அதை உடனடியாக கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய அந்த செயலியின் பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷனை பாருங்க, எல்லாமே ஒரே மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். இதோட விடை நாகம் அப்படின்ற ஒரு ஆப்பை தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே பாம்பு வந்துருச்சு அப்படின்னா அதன் மூலயமா புகார் தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து பாருங்க, தமிழ் மொழி தியாகிகள் நாள் எப்பொழுது கொண்டாடப்பட்டது? ஆப்ஷனை பாருங்க, இப்படியே கெஸ் பண்ணீங்க அப்படின்னா ஜனவரி இருபத்தி ஐந்து தமிழ் மொழி தியாகிகள் நாள் கொண்டாடப்பட்டது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. யுனெஸ்கோ அமைப்பால் உலக பாரம்பரிய தலமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ள கிழக்கின் ட்ராய் என்று அழைக்கப்படுவது எது? சமீபத்தில் வந்து யுனெஸ்கோ யுனெஸ்கோவால் பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்டது கிழக்கின் ட்ராய் அப்படின்னு சொல்லக்கூடிய செஞ்சிக்கோட்டை. இதுதான் கிழக்கின் ட்ராய் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. இது சமீபத்தில் வந்து யுனெஸ்கோ அமைப்பால் அங்கீகரிக்கப்பட்டது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. நடப்பு நிகழ்வுகள் கூட கேட்கலாம். அல்லது கிழக்கின் ட்ராய், ஏன்னா இந்த தெற்காசியாவின் ஸ்பா என்று அழைக்கப்படுவது அப்படின்னு சொல்லி குற்றாலத்தை வந்து கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸ்பா அப்படின்னா குற்றாலம். இங்கே வந்து கிழக்கின் ட்ராய் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. கிழக்கின் ட்ராய் அப்படின்னா செஞ்சிக்கோட்டை. ஸோ நல்லா பார்த்து வச்சுங்க. இது போலவும் டிஃப்ரெண்ட்டாகவும் கொஸ்டின் கேட்பாங்க.
கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் குடிசை இல்லா தமிழ்நாடு, இந்த குடிசை இல்லா தமிழ்நாடு அப்படின்ற திட்டத்தோட இலக்கு எந்த வருடம்? ஸோ இதோட இலக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பது. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தை வந்து முழுமையாக வீடு இல்லாத அனைத்து பயனாளிகளுக்கும் வீடு வழங்கணும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு நடத்தும் விடுதிகளும் இனி எவ்வாறு அழைக்கப்படும்? இது வந்து ஒவ்வொரு சமூகத்தோட பெயரில் இருக்கிறதாக குறிப்பிட்டு இந்த விடுதிகளோட பெயர்கள் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக மாற்றிருக்காங்க. ஸோ இதோட விடையை கெஸ் பண்ணுங்க. சமூக நீதி விடுதிகள். சமூக நீதி விடுதிகள் அப்படின்றது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு நடத்தும் விடுதிகளும் இனி சமூக நீதி விடுதிகள் என்று அழைக்கப்படும் அப்படின்றத அறிவிக்க பண்ணாங்க. பள்ளி கல்லூரி படிப்பினை இடைநிறுத்திய இளைஞர்களுக்கு இலவச வேலைவாய்ப்பு பயிற்சி அளிக்கும் திட்டத்தின் பெயர் என்ன? விடையை கெஸ் பண்ணுங்க. நான் முதல்வனா, வெற்றி நிச்சயமா, மீண்டு வா, உங்களால் முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இதோட விடை வந்து வெற்றி நிச்சயம். பள்ளி கல்லூரியின் படிப்பினை இடைநிறுத்திய இளைஞர்களுக்கு, நல்லா நோட் பண்ணுங்க, இலை இடைநிறுத்திய அப்படின்னு கேட்டிருக்காங்க, வெற்றி நிச்சயம். பள்ளிகளில் குடிநீர் மணி திட்டம். ஒரு குறிப்பிட்ட இடைவேளைக்கு பிறகு மணி அடிப்பாங்க, அப்போ வந்து குழந்தைகள் தண்ணி குடிக்கணும் அப்படின்ற திட்டத்தை தொடங்கிய முதல் மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்கு. ஸோ ஆப்ஷன் பாருங்க, கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா. ஸோ கெஸ் பண்ணுங்க. இதோட விடை பார்த்தீங்க அப்படின்னா கேரளா. பள்ளிகளில் குடிநீர் மணி திட்டம் தொடங்கிய முதல் மாநிலம் எது அப்படின்னா கேரளா. கேரளாவை முன்மாதிரியாக எடுத்து தான் தமிழகத்திலையும் இந்த திட்டங்கள் தொடங்கப்பட்டதாக குறிப்பிடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம்மாழ்வார் விருது முதல் பரிசினை வென்றவர் யார்? நம்மாழ்வார் விருது வந்து முதல் பரிசு யார் வாங்கினாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதோட விடை பார்த்தீங்க அப்படின்னா கோவை சம்பத்குமார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம்மாழ்வார் விருது முதல் பரிசை வென்றவர் கோவை சம்பத்குமார். அப்படியே ஆப்ஷன் பியில் பாருங்க, திருப்பூர் ஜெகதீஷ் இரண்டாவது பரிசு, நாகப்பட்டினம் காளிதாஸ் மூன்றாவது பரிசு. நம்மாழ்வார் விருது மூன்றாம் பரிசு நாகப்பட்டினம் காளிதாஸ், இரண்டாம் பரிசு திருப்பூர் ஜெகதீஷ், முதல் பரிசு அப்படின்னா கோவை சம்பத்குமார் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. தூய்மை திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாவட்ட குழுவின் தலைவர் யார்? மாவட்ட குழுவோட தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷனை பாருங்க, முதலமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், சுகாதாரத்துறை அமைச்சர், மாவட்ட ஆட்சியர்னு கொடுத்துருக்கு. ஸோ இதோட விடை மாவட்ட ஆட்சியர். தூய்மை திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் மாவட்ட குழுவின் தலைவர் யார் அப்படின்னா மாவட்ட ஆட்சியர். சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ இருக்கு போட்டுறாதீங்க, மாவட்ட ஆட்சியர் தான் தூய்மை திட்டத்தோட மாவட்ட குழுவின் தலைவர் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. பசுமை பள்ளி திட்டத்தின் கீழ் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு பள்ளிகள் எந்த மாவட்டத்தை சார்ந்தவை?
சில பள்ளிகளை வந்து பசுமை பள்ளி திட்டத்தின் கீழே தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவை வந்து எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்றத கேட்டிருக்காங்க. நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகள் தான் பசுமை பள்ளி திட்டத்தின் கீழ் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு பள்ளிகள் அப்படின்னு இரண்டு மூன்று பள்ளிகளை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அது வந்து நாகப்பட்டினத்தில் இருக்கிறதா குறிப்பிடுறாங்க. அதுக்கடுத்து பாருங்க, தமிழ்நாடு பருவநிலை உச்சி மாநாடு த்ரீ பாயிண்ட் ஓ எங்கு நடைபெற்றது? விடையை கெஸ் பண்ணுங்க. ஸோ இதோட விடை பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் நடைபெற்றது. தமிழ்நாடு பருவநிலை உச்சி மாநாடு த்ரீ பாயிண்ட் ஓ எங்கு நடைபெற்றது அப்படின்னா சென்னையில் நடைபெற்றது. தொடர்ந்து இது போல வினாக்களை பெற நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து திருப்புதல் பார்வையில் பொது அறிவு வினாக்களை எல்லாமே நம்ம பார்க்கலாம். மற்றும் ஒரு அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ்.